ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். இன்றைக்கி இந்த vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, முதல் நாள், அதாவது தமிழ் புத்தாண்டுக்கு முதல் நாள் என்னுடைய ப்ரீ ப்ரிப்பரேஷன், அதோடு சேர்த்து இன்றைக்கி பூஜா vlog, அதாவது தமிழ் புத்தாண்டு பூஜா vlog, அதோடு சேர்த்து எங்கள் அம்மா வீட்டு பூஜா ரூமும் சேர்த்து இந்த வீடியோவில் நான் லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பூஜா பாத்திரம்லாம் எடுத்து விளக்குறதுக்கு முன்னாடி அதில் இருக்க எண்ணெய் திரி எல்லாத்தையுமே ஒரு பெரிய அகலில் ஊற்றி மொத்தமாக அந்த திரியை போட்டு நம்ம எரிச்சிட்டோன்னா வீட்டில் இருக்க மொத்த நெகட்டிவ் எனர்ஜியும் வெளியேறிடும். அப்புறம் உப்பு தான் முதல்ல நான் மாற்றினேன். ஏன்னா அந்த உப்பில் இந்த தடவை அம்மா வந்து ஒரு ஆறு மிளகு மட்டும் சேர்த்து வைக்க சொன்னாங்க. அது ரொம்ப நம்மளுக்கு வீட்டுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வந்தப்போ நான் வாசலில் விநாயகர் வச்சுருக்கும்போது அதையும் பார்த்துட்டு ஒரு துண்டு வெல்லம் அதில் வச்சிட்டோன்னா வாயில்லா ஜீவன்கள், அதாவது எறும்பு இந்த மாதிரி அவங்களுக்கு உணவளிக்கும் போது நம்மளுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொன்னாங்க. நான் வந்து எறும்புக்கு உணவளிக்கிறதுக்கு டைமண்ட் கல்கண்டு வச்சுருக்கேன். ஆனால் இதுதான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் வெல்லம் வச்சுருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா பூஜா பாத்திரம்லாம் எல்லாமே விளக்கி வச்சுட்டு முதல் வேளை அன்னபூரணி தாயாரை தான் நான் வந்து ரெடி பண்ணி அவங்களுக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டேன். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அந்த அரிசி அப்புறம் பருப்பு எல்லாத்தையுமே நான் மாற்றி வச்சுட்டேன். அல்ல அல்ல குறையாத செல்வங்களை வாரி வழங்கக்கூடிய இந்த அன்னபூரணி தாயாரோட பூஜையை நம்ம தினமும் செய்கிறது ரொம்பவே நல்லது. வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் இந்த அரிசி பருப்பு ரெண்டையுமே நான் வந்து மாற்றி வச்சிருவேன். ஒரு கார்டன் போன்ற அமைப்பில் இந்த அன்னபூரணி தாயாரை நான் அமர்த்தி உட்கார வச்சுருக்கிறது பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு கிச்சனில் குளுமையாக இருக்குது. இந்த விஷயத்தில் ஒரு சின்ன தப்பு ஒன்று நான் செஞ்சுட்டேன். இந்த சாம்பிராணி தூபம் போடுற அந்த அகல் இருக்கு இல்லையா, அதை அந்த புல் மேட்டில் வச்சுட்டேன். கடைசியில் அது வந்து ரொம்பவே மெல்ட் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு ஒரே ஒரு தட்டு வச்சு வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு இன்னையிலேருந்து எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ண சொன்னாங்க. நான் எப்போவுமே வாசல் தெளிக்கும்போது மஞ்சள் தண்ணீர் கலந்து தான் தெளிப்பேன். இதையே முதல் நாள் நைட்டே கொஞ்சம் போல் தண்ணி எடுத்து அதில் மஞ்சள் தூள் வச்சு வெளியில் வீட்டுக்கு வெளியில் வச்சுட்டு அந்த தண்ணியை எடுத்து மறுநாள் வாச தெளிங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எங்கள் வீட்டுக்கார் சொன்னாங்க. அவங்க சொல்லி நம்ம கேட்காம இருக்கலாமா? அதனால் அதையுமே அது ஒரு மண் பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. அதையுமே நான் வந்து விநாயகர்கிட்ட வச்சுட்டேன். அப்புறம் காலையில் கனி காணுதலுக்கான வேலையெல்லாம் நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். பச்சரிசி, துவரம்பருப்பு, வெல்லம், கல் உப்பு, அப்புறம் மஞ்சள் தூள், இது எல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் முக்கனி, மா, பலா, வாழை, அப்புறம் ஒரு ரூபாய் நோட்டில் கட்டு. இது வந்து ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கடைக்கு வந்துருந்துச்சு, புது கட்டாக இருந்துச்சு. அதை அப்போ எடுத்து வச்சது தான், இன்னமும் அதை வச்சே நான் பூஜை பண்ணிக்கிடுவேன். அப்புறம் ஒரே ஒரு எலுமிச்சம்பழம், சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு கண்டிப்பாக எங்களுடைய கிராமத்தில் வச்சு வழிபாடு செய்வாங்க. நம்மளுடைய வாழ்க்கை தித்திப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக மகாலட்சுமிக்கு உரிய நெல்லிக்காய் அவ்வளோதாங்க நான் வச்சுருக்கேன். அடுப்புக்கு எப்பவும் போல் இல்லாமல் இன்றைக்கி நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, மஞ்சள் தண்ணீரை நல்லா கெட்டியாக கரைச்சிட்டு நல்லா தொளிச்சு விட்டுருக்கேன். இதுவும் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. காலையில் கோலம் போட்டுக்கரலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். வருஷப்பிறப்பு ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கிறதுனால நம்ம சூரிய பகவானோட வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால் வெள்ளனே எந்திரிச்சு குளிச்சுட்டு சூரியன் உதிக்கும் போது அந்த சூரிய பகவானுக்குரிய மந்திரத்தை சொல்லி மூன்று முறை வலம் வந்து அவரையுமே வணங்கிட்டேன். இன்றைக்கி வாசலில் பார்த்திங்கன்னா வெறும் தாமரை பூ கோலமும் அப்புறம் விளக்கு கோலமும் மட்டும்தான் போட்டேன். எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு மங்களகரமாக இருக்கணும் அப்படின்றதுனால இன்றைக்கி இந்த கோலம் தான் போட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பூவெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு விநாயகருக்கு முதல்ல பூ வச்சுட்டு அதுக்கு பிறகு வாசலில் வச்சுருக்க அந்த யானைக்கு அவங்களுக்கும் பூ வச்சுட்டு அப்புறம் துளசி மாடம் எல்லாத்துக்குமே பூவெல்லாம் வச்சு பூஜைக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வாசல்லையே இந்த துளசி மாடத்தோட வழிபாடும் பக்கத்தில் விநாயகரோட வழிபாடும் இப்போது தொடர்ந்து ரீசண்டாக தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது எனக்கு ரொம்பவே மனசுக்கு திருப்தியாக இருக்குது. ஏன்னா அதுக்கு முன்னாடி துளசியை வந்து செடியாக வெளியில் வேறு பக்கம் தான் வச்சுருந்தேன். இந்த மாதிரி எனக்கு வழிபாடு செய்யணுன்றது என்னோட ரொம்ப நாள் ஆசை. துளசி தாயாரோட வழிபாடு அப்படின்றது என்னைக்கு நான் வரலட்சுமி நோன்பு ஆரம்பித்தேனோ அன்னையிலேருந்தே தொடர்ந்து இந்த துளசி வழிபாடு செஞ்சிட்ருக்கேன். எனக்கு தலைவாசல் பூஜையும் துளசி மாட பூஜையும் முடிகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் ஆயிடுச்சு. துளசி தாயாருக்கு இன்றைக்கி நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஒரே ஒரு எலுமிச்சை மட்டும் வச்சேன். ஒரு வீடு எப்போவுமே சுபிக்ஷமாக இருக்கணும்னா அந்த வீட்டோட தலைவாசல் எப்போவுமே மங்களகரமாக இந்த மாதிரி வச்சுக்கிட்டாலே உங்களுக்கு நல்ல சூப்பரான ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் உண்டாகும். இப்போது வீட்டுக்கு வெளியில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கிச்சனில் போய் கிச்சனுக்கும் கோலம் போட்டுட்டு நெய்வேத்தியத்துக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை புது வருட பிறப்பு பிறந்திருக்கிறதுனால சூரிய பகவானுக்கு உரிய கோதுமை ரவையில் பாயசம் மட்டும்தான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன்.
இன்றைக்கி வருஷப்பிறப்புன்றதுனால ஹோமம் வளர்த்த பலன் நம்மளுக்கு வேணும் அப்படின்றதுனால அஞ்சு பஞ்சகவ்ய விளக்கை எடுத்து பொருதி நடு ஹாலில் வச்சுட்டு அதுக்கு பிறகு தான் பூஜா ரூமில் இருக்க எல்லா விளக்கையுமே நான் வந்து ஏற்றுனேன். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி சஷ்டி திதியில் பிறந்திருக்கிறதுனால முருகனுடைய வழிபாடும் நான் செஞ்சேன். வெற்றிலை தீப வழிபாடு செஞ்சாச்சு. அப்புறம் வருடம் முழுக்க நம்மளுக்கு மகாலட்சுமி தாயாரோட கடைக்கண் பார்வை வேணும் அப்படின்றதுனால உப்பு தீபமும் ஏற்றி வழிபாடு செஞ்சேங்க. இந்த மாதிரி எல்லா விளக்குமே ஏற்றி வச்சுட்டு அதுக்கு பிறகு வாசலில் இருந்து நல்ல தூள் சாம்பிராணி இருக்கு இல்லையா, அதை எடுத்து நல்லா கொட்டாங்குச்சியை எரிச்சிட்டு அதுக்கு பிறகு வாசல்லேருந்து வச்சு நான் இந்த தூபம் காமிச்சிட்டு குலதெய்வத்தையும் மகாலட்சுமியையும் இஷ்ட தெய்வத்தையும் அழைச்சிட்டு அதுக்கு பிறகு வீட்டுக்குள்ளே பூஜை அறையில் போய் எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிட்டு அப்புறம் அடுப்படி நம்ம வீட்டில் எத்தனை அறைகள் இருக்குதோ எல்லா ரூமுக்குமே இந்த தூப சாம்பிராணியை காமிச்சிட்டு கடைசியாக சாமி முன்னாடி வந்து வச்சுட்டேன். வசந்த நவராத்திரி பூஜையும் நம்ம செஞ்சிட்ருக்கிறதுனால தனிப்பட்டு அவங்களுக்குன்னு ஸ்ரீசக்கர தாரணியை நமக அப்படின்ற மந்திரத்தை அவங்களுக்கு தனிப்பட்டு நான் சொல்லிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த பஞ்சகவ்ய விளக்கு நல்லா ஹோமம் வளர்த்த பலன் கிடைக்கணுன்னா இந்த மாதிரி நடுகாலில் வச்சு ஏற்றுனீங்கன்னா வைப்ரேஷன் சும்மா சூப்பராக இருக்குங்க வீட்டுக்கு. பூஜை நாட்களில் செய்கிற பூஜைக்கு மட்டும் இந்த சூடம் காமிக்கிறது வீட்டில் இருக்க எல்லா அறைகளுக்குமே நம்ம வந்து காமிக்கணும். குறிப்பாக ஒவ்வொரு அறையில் இருக்க நிலைக்கு கண்டிப்பாக நம்ம இந்த சூடத்தை வந்து காமிக்கணும். எந்த அளவுக்கு இன்றைக்கி தமிழ் வருட பிறப்பன்னைக்கு வீட்டில் பெண்கள் எத்தனை விதமான வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய குடும்பத்தில் துன்பம் என்ற ஒன்று வராமல் தடுத்து அது வந்து உங்களுக்கு அந்த குலதெய்வன்ற ஒருத்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, நம்மளுக்கு வந்து காத்து நிற்பாங்க. இன்றைக்கி காலையில் பூஜை செய்யும்போது பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள், அப்புறம் பாடல்கள், அப்புறம் முருகனுக்குரிய பாடல்கள், இது எல்லா பூஜையுமே செஞ்சு மனசு திருப்தியாக முடிச்சிட்டேன். பூஜை எல்லாமே முடித்ததுக்கு பிறகு உப்பு தீபம் தனிப்பட்டு கீழே இருந்துச்சு இல்லையா, அதை எடுத்து மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி எடுத்து வச்சுட்டேன். இப்போது நம்மளுடைய பூஜைகள்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிந்த ஒவ்வொரு விதமான பூஜைகளையுமே நான் இன்றைக்கி தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு செஞ்சுருக்கேங்க.
மாலை நேரத்துலையும் நம்மளால் முடிஞ்ச பூஜைகள், அதாவது பூஜை பெருசாக இல்லாட்டினாலும் எப்பவும் போல் தீபம் ஏற்றி பத்தி சூடமெல்லாம் காமிச்சு வச்சுட்டு இன்றைக்கி நைட்டும் சூடமெல்லாம் பொருதி, அதாவது நம்ம தலையை சுற்றி சூடம் பொருதி வெளியில் வச்சிருவேன். இன்றைக்கி சிம்பிளாக காலையில் இட்லி வச்சு சாம்பார் வச்சுட்டு அப்புறம் மாங்காய் பச்சடி மட்டும் செஞ்சாச்சு. காலையில் சாப்பாட்டுக்கு இதுதான். மதியம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போகிறேன். காலையில் எல்லா வேலையுமே முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு தான் போயிட்டு அதுக்கு பிறகு அம்மா வீட்டுக்கு போனேன். இது தாங்க எங்கள் அம்மா வீட்டோட பூஜை அறை. இது கோவிலா பூஜை ரூமானே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வச்சுருந்தாங்க பார்த்துக்கோங்க. எது என்னான்றதே ஒன்றுமே புரியலை. அந்த அளவுக்கு கனி காணுதல்ல இருந்து எல்லாமே சூப்பராக சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. வெற்றிலை தீபம்லாம் ஓம் விளக்கு ரெண்டு சைடுமே ஏற்றி வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அப்புறம் குலதெய்வத்துக்கு தனிப்பட்டு தான் அவங்க எப்பயுமே பெட்டி, கிழுக்கு, அந்த குதிரை இது எல்லாமே கருப்பசாமிக்காக தனியாக வச்சுருப்பாங்க. பொதுவாக அம்மா வீட்டு பூஜை அறைக்கு போனாலே எனக்கு வந்து கோவிலுக்குள்ளே போயிட்டு வர அந்த ஒரு ஃபீல் நான் வந்து ரொம்பவே உணருவேன். இந்த கரும்பு காமாட்சி அம்மன் விளக்கு பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் மொத்தம் ரெண்டு இருக்குது. பழசு ஒன்று வச்சுருந்தாங்க. இப்போ நான் வாங்கினதுக்கு பிறகு புதுசாக ஒன்று அதை வாங்கி வச்சுருந்தாங்க. இதுதான் அந்த பெட்டி குலதெய்வத்துக்காக வச்சுருப்பாங்க. அப்புறம் சித்தர்களோட ஃபோட்டோவும் வச்சுருப்பாங்க. கண்ணாடி பார்த்திங்கன்னா அவங்க ஒரு ரெண்டு மூணு கண்ணாடி வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு சாமிக்கும் தனித்தனியாக கண்ணாடி வச்சுருப்பாங்க. இந்த குபேர பானையெல்லாம் பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு செட்டு வச்சுருப்பாங்க. முதல்ல மண்ணில் வாங்கினாங்க, அப்புறம் கலர் கலராக மண் பானையில் வாங்கினாங்க, அப்புறம் வெண்கலத்தில் வாங்கி அது ஒரு ஓரமாக வச்சுருக்காங்க. சூப்பராக வச்சுருப்பாங்க. நீங்களே பாருங்கள் எங்களோ எங்கள் அம்மாவோட இந்த பூஜை அறை எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு விஷயந்தான் பார்க்க போகிறீங்க. இங்கே பாருங்கள், கரும்பு கூட எங்கள் அம்மா தொட்டியில் தான் வச்சுருக்காங்க. சூப்பராக நல்லா வந்துருச்சு பார்த்துக்கோங்க. நிறைய செடி, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வெரைட்டி செடி வச்சுருக்காங்க. ஐம்பது தொட்டியில் தான் வச்சுருக்குறாங்க. எதுவுமே கீழே வைக்கல. ஏன்னா கீழே எல்லாமே கல் பதிச்சிருக்கிறதுனால எல்லாமே தொட்டி வாளி அந்த மாதிரி தான் வச்சுருக்குறாங்க. அவங்க கைக்கு எப்போவுமே பெரும்பாலும் செடிகள் எல்லாமே சூப்பராக ஒரு எல்லாமே இயற்கை உரம் தான். என்ன சாப்பாடு எது மிச்சம் இருந்தாலும் அதை ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சுட்டு மறுநாள் அந்த தண்ணியை எடுத்து ஊற்றுவாங்க. தொட்டியில் தான் இந்த கருவேப்பிலை மரமுமே வச்சுருக்காங்க. அப்புறம் வெற்றிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க. அந்த வேரெல்லாம் அந்த செவத்திலே போய் பிடிச்சிக்கிருச்சு. நான் செய்கிற ஒவ்வொரு பூஜைக்குமே முருகனுக்கு அந்த வெற்றிலை தீப வழிபாடு இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் அம்மா வீட்டிலேருந்து தான் நான் போய் இந்த வெற்றிலையே போய் பறிச்சுட்டு வருவேன்.
நான் எப்போவுமே அம்மா வீட்டுக்கு போனாலே முதல்ல போய் செடியை தான் போய் பார்ப்பேன். என்ன புதுசாக செடி வச்சுருக்காங்க, செடியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு ரவுண்டு போய் பார்த்துட்டு தான் அப்புறம் நான் வீட்டுக்குள்ளே போவேன். என்னுடைய இந்த தமிழ் புத்தாண்டு பூஜா விலாகும் எங்கள் அம்மா வீட்டு பூஜை அறையும் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி சூப்பராக நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. பாய்.